Rahu Ketu Peyarchi Palangal 2016 - 2017. தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவும் 4ஆம் இடத்தில் கேதுவும் இருந்து முடிந்த அளவு நன்மைகளை செய்திருப்பார். இனி 8/1/2016 முதல் ராகு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்திலும் இடம் பெயர்ந்துள்ளார்கள். கம்பீரமான உங்கள் தோற்றமும் கண்ணியமான உங்கள் நடத்தையும் உங்களை சுற்றி அறிவுஜீவிகளை இருக்க வைக்கும். யாராவது சற்று நேர்மையற்றவர்கள் என்று தோன்றினாலும் அவர்களை விட்டு ஒதுங்கிவிட தயங்க மாட்டீர்கள். இலகிய மனம் கொண்ட நீங்கள் பணத்தை துரத்துபவர்களாகவே இருக்க மாட்டீர்கள். நேர்மையற்ற முறையில் பணம் சம்பாதிப்பதை விரும்ப மாட்டீர்கள். குருவை அதிபதியாக கொண்ட உங்களிடம் பணம் தாராளமாக இருக்கும். ஆனாலும் பல சமயங்களில் மிகவும் அருகாமையில் துரத்தி கொண்டிருக்கும். செலவுகளை முந்தவிட்டு விடுவீர்கள். வரவுக்குள் செலவை கட்டுப்படுத்த மிகவும் சிரமப்படுவீர்கள். மனைவி மக்கள் என்பதற்காக அதிகமான சலுகைகளை காட்ட மாட்டீர்கள். குடும்பத்தில் மிகப்பெரிய பற்று இருக்காது. சன்னியாசி போன்ற மனநிலையில்தான் வாழ்க்கை நடத்துவீர்கள். விளையாடுவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். விடாமுயற்சியும் விளையாட்டின் மீது உள்ள ஆர்வமும் பல பிரபல விளையாட்டு வீரர்களை தனுசு ராசிக்கு சொந்தக்காரர்களாக்கி இருக்கும். கருமமே கண்ணாயினார் என்பது போல ஒரு காரியத்தில் இறங்கிவிட்டால் உலகமே மறந்து போகும். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை கவனம் சிதறாமல் செயல்படுவீர்கள். எடுத்த காரியம் முடிக்கும் வரை கவனம் சிதறாமல் செயல்படுவீர்கள். பலருக்கு ஆலோசனைகளை அள்ளி வீசிக் கொண்டிருப்பீர்கள். அவர்கள் அந்த ஆலோசனைகளை மதிக்கிறார்களா அல்லது அலட்சியப்படுத்துகிறார்களா என்பது பற்றி கவலைப்பட மாட்டீர்கள். ஆனாலும் உங்களுக்கென்று உங்கள் புத்திசாலித்தனத்தை மெச்சும் ரசிகர்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பார்கள். அதனால் தானோ என்னவோ குணம் இருக்கும் உங்களிடம் கோபமும் இருக்கும். குணத்தால் உயர்ந்த உங்கள் உயரம் கோபத்தில் மிகவும் தாழ்ந்துவிடும். கண்மண் தெரியாத கோபம் என்பார்களே, அதற்கு நீங்களும் கூட உதாரணமாக இருக்கலாம். எதிலும் ஆதாயம் இல்லாமல் இறங்க மாட்டீர்கள். நல்ல ஆதாயம் உள்ள விஷயம் என்றால் உங்கள் குணத்திற்கு எதிராக எந்த அளவிற்கு வேண்டும் என்றாலும் வளைந்து கொடுக்க தயங்க மாட்டீர்கள். புகழ், பெருமை, பாராட்டு என்பதற்கு அவ்வளவு எளிதில் வளைந்து கொடுக்க மாட்டீர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்னும் தர்மஸ்தானத்திற்கு ராகுவும் சகோதரஸ்தானம் என்னும் 3ஆம் வீட்டில் கேதுவும் வந்திருக்கிறார்கள். இதனால் உங்கள் திறமை, செயல் ஆற்றல் அதிகரிக்கும். பணியிடத்திலும் அலுவலகத்திலும் உங்கள் ஈடுபாடு அவசியம் உணரப்படும். உங்கள் மேல் வைத்த நம்பிக்கைக்கு சற்றும் குறைவில்லாதபடி உங்களின் பங்களிப்பை அளிப்பீர்கள். பதவி உயர்வு, இடமாற்றம் சிலருக்கு எதிர்பார்த்தபடி கிடைக்கும். பெற்ற தந்தையுடன் கருத்து வேறுபாடு தோன்றக்கூடும். சிலரின் தந்தைக்கு உடல்நிலை காரணமாக மருத்துவமனையில் சேர்ந்து செலவு செய்ய வேண்டிய அவசியம் உண்டாகும். திருமண விஷயத்தில் பெற்றவர்கள், குறிப்பாக தந்தையின் அனுமதி கிடைக்காமல் தவிக்க நேரிடும்.
படிப்பு, வேலை, காதல், திருமணம் என்று எல்லா விஷயங்களையும் தகப்பனாரின் ஆலோசனை தேவையற்ற குறுக்கீடாக தோன்ற ஆரம்பிக்கும். மொத்தத்தில் தந்தை மகன் உறவில் லேசாக விரிசல் விடத் தொடங்கும். கவனம் தேவை. குடும்பத்தில் விட்டுக் கொடுப்பது என்பது கௌரவ குறைச்சலாக பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அதற்காக குனிந்தவர்களை குட்டுவதும் அவசியமில்லை. குடும்பத்துடன் சென்று கோயில் தரிசனம் செய்ய வாய்ப்பு கிட்டும். நீண்ட நாள் தலையாத்திரை நிறைவேறும். ஏழைகளுக்கு உதவும் எண்ணம் மேலோங்கும். அன்பு, கருணை இவைகளை உணர்கின்ற சந்தர்ப்பம் உண்டாகும். திடீரென்று வந்து நிற்கும் விரய செலவிற்காக மிகப்பெரிய கடன் வாங்க வேண்டிய நிலை வரும். நிம்மதி, தன்னம்பிக்கை சற்று குறைவாகவே இருக்கும். ஒருவித பயம் மனதை எப்போதும் குடைந்து கொண்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் இளம் தம்பதிகளுக்கு ஆசை நிறைவேறும் நேரம் இது. சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பான காலம். வரவேண்டிய பணம் விரைவில் வருவதும் புதிய ஆர்டர்கள் வருவதும் சந்தோஷத்தை கொடுக்கும். பணியாளர்களிடம் வீண் விவாதம் வேண்டாம். மன உறுதி அதிகரிக்கும். சகோதரர்கள் விஷயத்தில் சந்தோஷமான செய்தி வரும். வீட்டில் சுப செலவுகள் வந்து சூழ்நிலை சந்தோஷமாக வைத்திருக்கும். எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்களுக்கு சிறப்பான நேரம். புகழ், பாராட்டு, பணம் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக வந்து சேரும். குலதெய்வத்திற்கு அபிஷேகம் செய்துவிட்டால் மனதில் உள்ள பயம் மறைந்து நம்பிக்கை அதிகமாகும். பரிகாரம்: ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு சனிக்கிழமை என்று சென்று வணங்கி வரலாம். 18 வாரங்கள் சுவாமி தரிசனம் செய்தால் நலம் பெறலாம். முடிந்தளவு அன்னதானம் செய்வது நல்லது.